Madam good morning.
Hi.
என்ன ஒரு வித்தியாசமாக மணக்குதே வீட்டுக்குள்ளே?
இன்னைக்கு வந்து சண்டே அதுமா ஸ்பெஷலா வந்து மசால் வடை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுதான் ஏன் அந்த ஸ்பெஷல்னு கேட்குறேன்.
ஏன்னா பிள்ளைங்களும் வீட்டில் இருக்கிறாங்க, நீங்களும் வீட்டில் இருக்கீங்க. சரி உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்டா செஞ்சுட்டு வந்து கொடுக்கலாமே அப்படின்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
மசாலோட டிஃப்ரெண்ட்டா?
ம் இன்னைக்கு தானேங்க நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறேன்.
ஓகே ஓகே, நம்ம வீட்டில் டிஃப்ரெண்ட் தான், டிஃப்ரெண்ட் தான்.
ஆ டிஃப்ரெண்ட் தானே. என்னங்க இப்படி இருக்கிய? என்னைக்கு நல்லா வரும், என்னைக்கு என்ன தீபாவளிக்கு ஒரு நாள் தான் செஞ்சு நல்லா வந்துச்சு. ஆனா இன்னைக்கு என்னமோ நல்லா வரலங்க.
ஏன் என்னாச்சு?
ஏன் தெரியலங்க. வருங்க என்னமோ இது வந்து பார்த்தீங்கன்னா மசால் வடை மாதிரி தெரியல, தட்டு வடை மாதிரி தெரியுதுங்க.
இன்னைக்கு சண்டேனால லீவ் விட்டுருச்சோ?
ரொம்ப தட்டி போட்டேன், அதனால இப்படி வந்துருக்குமோ.
எப்படி தட்டி போட்ட?
இந்த இப்படி ரெண்டு கையில இப்படி தட்டி கழுவிட்டு தான் தட்டினேன்.
கையை கழுவுனியா? ஆ, ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணணும், ஏதாவது பண்ணணும்.
ஒருவேளை தட்டு
அப்படியே அந்த கையும் சேர்த்து தட்டிட்டியே பீச்சாங்கையிலையும்.
ம் வீட்டுல இருக்கும் இப்படி குறை சொல்றிய, கடையில போனா நல்லா வாங்கி திங்கிறீ இல்லையா பாரு.
அது கண்ணுக்கு தெரியாதுல்ல.
ஆஹ் அதே மாதிரி இதுவும் கண்ணுக்கு தெரியல, அவ்வளவுதான். கண்ணுக்கு தெரியாதுக்கு முன்னாடி தட்டி போட்டேன்.
ஓகே மக்களே, சண்டே எதுமா எங்கள் வீட்டில்
இந்த சைடு டீ, இந்த சைடு வடை, அப்படியே வேற லெவலுக்கு வந்திருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம்.
சுட்டு எடுத்துட்டு வா.
ம்.